அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நேற்று வெளியில் செல்ல வேண்டிய வேலை இருந்தது. ஒரு காருக்கு பின்னால் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தேன். விலை உயர்ந்த கார். டிராபிக்ல அந்த கார் நின்றது. அந்த நேரத்தில் ஒரு எண்பது வயதிற்கு மேல் இருக்கின்ற ஒரு பெண்மணி அந்த காரை ஓட்டி வந்தவரிடம் பிச்சை கேட்கிறார். அவர், உங்களுக்கு நேரம் காலம் இல்லையா, ஏன் எங்க உயிரை எடுக்கிறீங்க, இந்த வயசுல நீ இருந்து என்ன பண்ண போற, பூமிக்கு பாரமா, செத்து தொலைய வேண்டியது தானே என்று மிக அசிங்கமான அநாகரிகமான வார்த்தைகளில் அந்த வயதான பெண்மணியை அவர் ஏசுகிறார். அந்த அம்மா என்ன சொல்லுது, காசு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க சாமி, நானும் சாவுக்கு வந்து ஏன் காத்துக்குன்னு தான் இருக்கிறேன், ஆனா அந்த கடவுள் என்னை கூப்பிட்டு போக மாட்டேன்றான் அப்படின்னு புலம்பிக்கினே அந்த அம்மா காரை விட்டு தூரம் போயிடுச்சு. டிராபிக்ல இருந்து காரும் புறப்பட்டது. நானும் பின்தொடர்ந்து போனேன். ஒரு இடத்துல அவர் காரை பார்க்கிங்ல எடுத்து போய் நிறுத்த போறார். அங்க ஒரு நாய் தூங்கி கொண்டிருக்கிறது. ஆறு அடிச்சு பார்க்கிறாரு, அந்த நாய் எழுந்துக்கவே இல்லை. இந்த காலத்துல ஆறு அடிச்சா மனுஷனே ஒதுங்க மாட்டேன்றான். அடிச்சு அடிச்சு பார்த்துட்டு கீழே இறங்கி அங்கிருந்து ஒரு பெரிய கல் எடுத்து அந்த நாயை அடிக்கிறார். நாய் வழியில கத்திக்கினே ஓடுது. அதற்கப்பால காரை எடுத்து போய் பார்க் பண்றார். நான் அப்பதான் அவர் கார் முன்னாடி போய் பார்க்கிறேன். அவரை பார்க்கணுன்னே கார் முன்னாடி போய் பார்க்கிறேன். நல்ல டிப்டாப்பா விலை உயர்ந்த ஆடையை போட்டு கொண்டிருக்கிறார். அவர் கார் முன்னாடி பெரிய எழுத்துல அன்பே சிவம்னு எழுதியிருக்கு. நான் என் வண்டியை நிறுத்திட்டு அவர்கிட்ட போய் அது என்னங்க எழுதிக்கிறீங்கன்னு கேட்டேன். அன்பே சிவம்னு போட்டுக்கிற சாமி. அப்படின்னா சாமி அன்புதான் சிவம். அப்படியா? அப்ப நீங்க தெளிவா சொல்லுங்களேன். கடவுள் தான் சாமி சிவம், அன்பு தான் கடவுள். அப்படியா? கோயிலுக்கெல்லாம் போவீங்களா? எல்லா கோயிலுக்கும் போவேன் சாமி, ஒரு கோயில் விடாத போவேன்.
கடவுள் எங்க இருக்கிறான்? கோயில்ல இருக்கிறானான்னு கேட்டேன். இல்ல சாமி, கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கிறான். அப்படின்னா தூணில இருக்கிறான், துரும்புல இருக்கிறான். சரி, அப்புறம் எல்லா உயிரினங்கள்லயும் இருக்கிறான் சாமி. அப்படியா? அப்ப கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கிறான், எல்லா உயிரிடத்துலயும் இருக்கிறான், அப்ப ஏன் கோயிலுக்கு போறேன்னு கேட்டேன். என்ன சாமி, அது வேறு இது வேறு சாமி. அப்படியா? அப்ப அன்பே சிவம்னு நீ தெரிஞ்ச பிற்பாடு எதுக்கு நீ கோயிலுக்கு போகணும்? அப்ப நீ சொல்ற மாதிரி எல்லா உயிரினங்கள்லயும் அந்த கடவுள் இருக்கிறான்னா, அந்த எண்பது வயசு பெண்மணியை திட்டினியே, அந்த அம்மா உடம்புல இறைவன் இல்லையான்னு. அப்ப நீ அந்த அம்மாவை திட்டினியா இறைவனை திட்டினியா? எனக்கு தெரியல, சொல்லுங்க. இந்த நாயை கல் எடுத்து அடிச்சியே, அந்த நாயை அடிச்சியா இறைவனை அடிச்சியா கேட்டேன். அவருக்கு பதில் சொல்ல வரல. எல்லாம் தெளிவா பேசுற, ஓரளவுக்கு அறிவும் நல்லா ஞானத்துக்கு வந்திருக்கு. ஆனா அன்பே சிவம்னு பெருசா எழுதி வச்சிருக்கிற, அது உனக்காக எழுதி வச்சுதா இல்ல ஊராருக்காக எழுதி வச்சுதா? அண்ணா அவர் பதில் சொல்ல முடியல. எதுக்குன்னா திருமூலர்னா சொல்றாரு, அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார், அன்பே சிவம் என்று அறிந்த பின் அன்பே சிவமாகி அமர்ந்திருப்பாரே. என்ன சொல்ற? இந்த பேருக்கு இந்த வாசகங்களை போட்டுக்கிறீங்களே தவிர அத வாசகத்தாலேயோ சொல்லுவதாலேயோ ஏதாவது பயன் இருக்கா? யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வாசகங்கள்லாம் ஒட்டுறீங்க? அந்த வாசகத்தை தூக்கி விசிறி அடிங்க. முதல்ல அன்பாக வாழ முயற்சி செய்யுங்கள். ஏன்னா அவருக்கு சொன்னேன், அவர் எதுவும் பேசல, என்ன மன்னிச்சிங்கன்னு போயினேன்ட்டார். இது மட்டும் இல்ல, பல கார்களுடைய வாசகங்களை பார்க்கிறோம். ஒரு கார்ல என் கடவுள் பெரியவர்னு போட்டுக்கிறோம். அப்ப இவங்க அப்பா அம்மா கடவுள் சின்னவரா? இவனுடைய அண்ணன் தம்பி கடவுள் சின்னவரா? இவனுடைய அக்கா தங்கை கடவுள் சின்னவரா? இவனுடைய நண்பர்கள் கடவுள் சின்னவரா? இல்ல உறவினர்கள் கடவுள் சின்னவரா? ஒண்ணுமே புரியல.
ஏன் என்னன்னா, என் என்ற ஒரு ஆணவமும் அகங்காரமும் வந்து விட்டாலே அங்க கடவுள் இல்லை. அப்ப என் கடவுள் பெரியவர்னு சொல்லும் போது அங்க கடவுளே இல்லை. கடவுள் பெரியவர்னு போட வேண்டியது தானே, அது போடுறது இல்லை. அப்ப ஆணவமும் அகங்காரமும் இருக்கிற இடத்துல எங்க இருப்பான் பெரிய கடவுள் சின்ன கடவுள் எல்லாம்? இப்படி சில முட்டாள்களும் இருக்கிறான். சில பேரு ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லுவான். நல்லா பட்டாட்சி இருப்பான், நல்லா கொட்டை போட்டிருப்பான், எல்லாம் செய்வான். யாரை பார்த்தாலும் ஓம் நமச்சிவாயா அப்படின்னுவான். ஆனா அப்படி பட்டையும் கொட்டையும் போட்டுங்கிறவன் ஆறு மணிக்கு மேல எங்க இருக்கிறான்னா டாஸ்மாக் கடையில நிக்கிறான். அப்போ ஓம் நமச்சிவாயா ஆனா அவன் உச்சரிக்கிறதுக்கும் சொல்றதுக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஆடை போட்டு இருக்கிறதுக்கும் நடிக்கிறதுக்கும் எந்த விதமான தொடர்பா இருக்கு பாருங்க. இப்படி நம்மை சுற்றி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி முட்டாள்களோ பைத்தியக்காரங்களோ தான் இருக்கிறான். இது நாளுக்கு நாள் இது அதிகமாகி கொண்டே இருக்கிறது. போதை அதிகமாகிற மாதிரி அவன் அவன் என்ன போடுறான், முத்தாலம்மன் துணைன்னு போடுவான். அவனை பார்த்தா பெருமாள் கோயிலுக்கு போவான், சிவன் கோயிலுக்கு போவான். ஏன்னா முத்தாலம்மன் தான் துணை இருக்குதே, அப்புறம் எதுக்கு நீ அங்கெல்லாம் போற கேட்டு பாரு. அது வேற சாமி, இது வேற சாமி அப்படின்னுவான். ஏன் கடவுள் துணை, தெய்வம் துணை, ஆண்டவன் துணைன்னு போட வேண்டியது தானே? எல்லா தெய்வமும் ஒண்ணுதானே? இப்படி தெய்வத்தை பிரித்து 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 அக்கு வேறு ஆணி வேறாக அவன் அவன் தெய்வத்துக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறான். இப்படி சமுதாயத்தில் நடக்கின்ற இந்த செயல்களை எல்லாம் பார்த்தா எங்க ஆன்மீகம் என்பது இருக்கிறது? எதுவுமே தெரியாத இவர்கள் பண்ணுகின்ற எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மற்றவர்களை கஷ்டப்படுத்துகின்ற ஒரு செயல், அது உண்மையான ஆன்மீகமா இருக்குமா? கிடையாது. அப்ப வார்த்தைகளை வாசகங்களை கூறுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து பார்க்க முயற்சி செய்யுங்கள். முதல்ல நீ அன்பா இருப்பதற்கு முயற்சி செய். எல்லா உயிரினங்கள் மீதும் ஒரு அன்பை காட்டு. நீ அன்பா இருக்கிறன்றது நாலு பேர் சொல்ல சொல்லும் போது அவர் ரொம்ப கருணையானவர்ப்பா, அவர் ரொம்ப இரக்கமுள்ளவர்ப்பா, அவருக்கு தெய்வ மனப்பான்மை அதிகமாப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வாழ்ந்து காட்டினா நீ அன்பே சிவன் நீ ஒன்னும் போர்டு அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த பைத்தியங்கள், இந்த மென்டல்களும் நாளுக்கு நாள் வளர்ந்துதான் வருகிறது தவிர அவர்கள் யாரும் அவர்களை புரிந்து கொள்வதில்லை, வாழ முயற்சி செய்வதில்லை. எல்லோரும் இல்லை, அது ஒரு சிலர் வாழ்ந்து காட்டுகிறார்கள். அவர்கள் தான் அவதாரங்கள். அவங்க கிட்ட போய் இதெல்லாம் எடுப்படாது. அவங்க எந்த வாசகத்தையும் சொல்வதில்லை. ஷீரடி சாய்பாபா ஏகன் ஒருவனேனார், இறைவன் ஒருவன் தான்பா அப்படின்னார். எல்லா யோகிகளும் சித்தர்களும் முனிவர்களும் அவதாரங்களும் எவ்வளவுதான் காட்டு கத்தெல்லாம் கத்திட்டு போனா கூட சில செவடங்க கது காதுல அது போறதே இல்லை. இப்போ வார்த்தையை உச்சரிப்பதால் எந்த பயனும் இல்லை. சொன்னதை சொல்லுமா கிளிப்புள்ள, அதனால அதுக்கு எதுவும் கிடையாது. வாழ முயற்சி செய்யுங்கள். அப்போ உங்களுக்கு இறைவனுடைய அருளும் ஆசியும் அரவணைப்பும் தானாக வந்து சேரும். சந்தோஷம்.